எலுமிச்சம்பழம் வந்து இப்போ வெளி மார்க்கெட்டில் ஒரு பழம் 10 ரூபா விற்கிறாங்க. ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. அந்த பழத்தை வந்து நம்ம மொத்தமாக இப்போ இது எங்கள் அக்கா எனக்கு கொடுத்த பழம். இது வந்து எல்லாமே வந்து வெம்பி போச்சு, வீணாக போச்சு, அழுகி போச்சு. இதை வந்து சூப்பராக வந்து வேஸ்ட் ஆக்காமல் பயன்படுத்தலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வெம்பி போன பிறகு இதோட தோல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த தோலை மட்டும் மேலாக்க உரிச்சிட்டு அந்த உள்ளே இருக்கிற சதையை வந்து பாத்திரம் விளக்குற நம்ம சோப்பு கூட போட்டு நல்லா பிசைஞ்சு பாத்திரம் விளக்குனோம்னா பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், பளபளன்னு மின்னும். அதுவும் இல்லாமல் வந்து அந்த மேல் தோலை வந்து அது டிஸ்டர்பாக இருக்கும் விளக்கும்போது. அதனால் ஸ்கின்னை மட்டும் உரிச்சிட்டு இந்த குக்கரோட அடி பாட்டம், பெரிய பெரிய கடாயோட அடி பாட்டத்தில் அதை போட்டு அந்த டிஷ்வாஷ் அந்த சோப்பு கொஞ்சம் போட்டு தேய்ச்சி விளக்குனோம்னா பளிச்சுன்னு இருக்கும். அதேமாரி வந்து நம்ம இதை தூக்கி போடவும் தேவையில்ல, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் வாங்கி சப்போஸ் வீணாக போயிடுச்சு, வெம்பி போயிடுச்சுன்னா அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை இப்படி பயன்படுத்தி பாருங்கள்.